இங்கே தான் நிற்கிறா. இங்கே பாருங்க,
என்ன எடுத்துட்டாங்க, முட்டைக்கோஸ் இழுத்து போட்டாங்க.
இங்கே பாருங்க, முட்டைவாசல் இழுத்து போட்டாங்க.
இங்க பாருங்க, உடச்சு போட்டுருக்கான் பாருங்க.
முட்டைவாசல் இழுத்து போட்டாங்க. ஆமாம் ஆமாம், வசூல் அரசன் தான்.
அங்க ஒரு மூட்டை இங்கே தான் வசதி.
ஓ, வண்டி இழுக்கிறாங்க முன்னாடி முன்னாடி. ஏதோ வண்டியா, ஏதோ ஒரு வண்டி இழுக்கிறா.
அந்த வண்டியை காப்பாத்துறாங்க இவங்கெல்லாம். அந்த வண்டியை என்ன பண்ணிட்டாங்க
ஓ அங்கே, ஓ ஓ லாரி இங்கே நிற்குதுங்க. அது தார்ப்பா இழுக்கிறாங்க. முன்னாடி போகிறோம்.
நிறுத்திடுங்க, அவ்வளோதான் விடுங்க. இறங்க இறங்க, அவனை போனால் போய்க்கலாம்.
இவனுக்கு இன்னைக்கு சௌகரியமாக போச்சு, நல்லா வேட்டை.
ம்
என்னோட வெஜிடபிளா? ஆஹா,
ஆஹா, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த காய்கறி வண்டி தான் இருக்கிறான். அங்கே பாருங்க, வர்றான் பாருங்க.
காய்கறி
ரைட்டில் பாருங்க, ரோட்டோரத்தில். 1 2 3 தெரியுது. எங்கே ஒடிக்கிறான்? அங்கே பாருங்க, அங்கே உள்ள இருக்கா, உள்ள இருக்கா.
தெரியாது நமக்கு.
அங்கே வர ஒடிக்கிறான் பாருங்க.
லைட்டா பண்ணிருந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. வசூல் அரசன் அப்படின்னு சொல்லப்படுற யானையை பார்த்த ரெண்டாவது நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நான் பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் ஒரு டைமு இந்த வசூல் அரசன் அப்படின்னு சொல்கிற யானையை பார்த்துருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. வசூல் அரசன் அப்படின்னு சொல்கிற யானை வந்து bandhipur பகுதியில் இப்போ ரீசெண்ட் டேஸில் கூடலூர், முதுமலை, bandhipur இந்த வழியில் பயணம் பண்ணுற காய்கறி வண்டிகளில் நிறுத்திங்க. அந்த வண்டியில் இருக்கிற காய்கறி மூட்டையில் இழுத்து சாப்பிட்றத வந்து வாடிக்கையாக வந்து வச்சுருக்குங்க. ஸோ அதனால தான் அந்த யானைக்கு வசூல் அரசன் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வழியில் பயணம் பண்ணுற மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வசூல் அரசர் அப்படிங்கிற யானையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து மசனகுடி பகுதிக்கு பயணம் பண்ணி அங்கே நைட்டு வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே முதுமலை bandhipur வழியாக வந்து குண்டல்பேட்டை வரைக்கும் ஒரு பயணம் பண்ணாங்க. நம்ம கூட என்ன வந்து நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. கூட வந்து சின்ன குட்டீஸ் எல்லாம் 2 பேர் வந்திருந்தாங்க. பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட் இடத்துலையுமே பார்த்தோன்னா ஒரு டிராஃபிக்குங்க. இந்த டிராஃபிக்கை பார்த்தது இங்கே தான் நீங்கள் வசூல் அரசன் நிற்கிறாரு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு யானை கூட்டத்தை நம்ம பார்த்தோங்க. 3 யானை இருந்ததுங்க. 2 பெரிய யானை, ஒரு குட்டி யானை. இந்த வழியில் வந்து நம்ம பயணம் பண்ணும்போது இன்றைக்கி பயங்கரமான டிராஃபிக்காக இருந்ததுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சண்டேங்க. சண்டே வந்து இந்த பகுதியில் வந்து முதுமலை பகுதியில் வந்து சுற்றுலாக்கு எக்கச்சக்கமான பயணிகளாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பயங்கரமான டிராஃபிக்காக இருந்ததுங்க. ஆனால் எங்கெல்லாம் டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து யானைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா வந்து யானைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இங்கே வர சுற்றுலா பயணிகள் வந்து காரில் போகும்போது அப்படியே ஸ்லோ பண்ணி அந்த யானைகளை பார்த்துட்டு போகிறது வந்து இங்கெல்லாம் வாடிக்கையாக வந்து நடந்துட்டு தாங்க இருக்குது. பட் வந்து மேக்ஸிமம் எந்த வாகனமும் அதிகமாக நிறுத்த மாட்டாங்க. போகும்போது அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா நிறுத்தி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த யானைகள் வந்து நம்மளை வந்து தாக்க ஆரம்பிச்சிருங்கிறது இந்த வழியில் பயணம் பண்ணுற எல்லா மக்களுக்கும் தெரியுங்க. நம்மளும் இந்த வழியில் பயணம் பண்ணும்போது அப்படி தான் பார்த்தாங்க. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 2 யானை இருக்குதுங்க. கூட வந்து ஒரு சின்ன குட்டி யானை நின்றுட்டு இருக்குங்க ரோட்டோரத்தில். அது பாட்டுக்கு அமைதியாக அது வந்து அங்கே இருக்கிற செடி கொடிகளை உடச்சி சாப்பிட்டு இருந்ததுங்க. நம்ம அப்படியே வந்து இந்த வழியில் பயணம் பண்ணும்போது அந்த யானைகளை பார்த்துட்டு அப்படியே தொடர்ந்து நம்ம பயணம் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகளை உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க மக்களே. அப்படியே ஹை பாயிண்ட்டை வந்து ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்தளவுக்கு ஹை பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குதோ அந்தளவுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் போய் சேருங்க. இந்த வசூல் அரசன் வந்து நம்ம ரீசெண்டாக வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பயணம் பண்ணும்போதுங்க முதுமலை தாண்டிங்க bandhipur செக் போஸ்ட் இருக்குங்க. அந்த செக் போஸ்ட்டை தாண்டின உடனே வந்து நின்றுட்டு இருந்தாருங்க. அதாவது நம்ம வந்து குண்டல்பேட்டு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது bandhipur செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க. அதாவது தமிழ்நாடு Karnataka எல்லையில் இருக்க செக் போஸ்ட் வந்து ஒரு bandhipur செக் போஸ்ட் ஒன்று இருக்குங்க. அந்த செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி பார்த்தாங்க. ஆனால் இந்த நம்ம பயணத்தில் நம்ம போயிட்டு இருக்கும்போதுங்க முதுமலையும் தாண்டி அடுத்து bandhipur இருக்கிற தமிழ்நாடு Karnataka எல்லையான செக் போஸ்ட்டையும் தாண்டி போனதுக்கு பின்னாடி நாங்கள் குண்டல்பேட்டுக்கே போயிட்டுங்க. அது வரைக்கும் நாங்கள் இங்கே வசூல் அரசனாக பார்க்கலைங்க. இங்கே வந்து ரோடு ஓரத்தில் அங்கங்கே யானைகள் நின்று இருந்ததுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. ஆனால் குண்டல்பேட்டு போயிட்டு நம்ம திரும்பி வரும்போதுங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குங்க. அது வந்து forest செக் போஸ்ட்டுங்க. அந்த செக் போஸ்ட்டை தாண்டின உடனே வந்து ஒரு ஒன் வே இருக்குங்க. அந்த ஒன் வேயும் தாண்டி வந்ததுமே ஒரு சின்ன பெண்டு இருக்குங்க. அந்த பெண்டு தாண்டினதுமே நாங்கள் வசூல் அரசனை பார்த்தோங்க. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு யானை கூட்டங்க. இந்த இடத்துலையும் ஒரு 3 யானைகள் இருந்ததுங்க. 2 பெரிய யானை, ஒரு மீடியம் சைஸில் ஒரு யானை வந்து ரோட்டோரத்தில் அழகாக அது மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அது பாட்டுக்கு அது வந்து எந்த ஒரு வாகனத்தையும் தொந்தரவு பண்ணாமல் அது பாட்டுக்கு அழகாக காட்டுக்குள்ளே இருக்கிற செடி கொடிகளை உடச்சி அப்படியே சாப்பிட்டு இருந்ததுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த யானையும் பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து அப்படியே வந்து பயணம் பண்ணி போட்டுருந்தோங்க. நம்ம கூட வந்து ரெண்டு குட்டீஸ்களாம் வந்ததுனால அவங்களும் வந்து இந்த யானைகளை வந்து ரசித்து பார்த்துருந்தாங்க. அப்படியே வந்து சின்ன சின்ன கதைகளை அப்படியே பேசிட்டு போயிட்டுருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது போனது. இப்போ நம்ம வசூல் அரசனை வந்து அவரை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறாங்க. இந்த வசூல் அரசனை வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 3 மாதமாக இந்த bandhipur சாலையில் வந்து இந்த சாலையில் பயணம் பண்ணுற காய்கறி வண்டிகள் எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு தடுத்து அந்த காய்கறி வண்டிகளில் இருக்கிற ஏதாவது ஒரு காய்கறி மூட்டையை இழுத்து போட்டு சாப்பிட்றது வந்து வாடிக்கையாக வச்சுருக்குங்க. அது வந்து இந்த பகுதிக்கு வந்து மைசூரில் இருந்து இந்த bandhipur, முதுமலை, கூடலூர் வழியாக வந்து kerala க்கு எக்கச்சக்கமான காய்கறி வாகனங்கள்லாம் ரெகுலராக வந்துட்டு போயிட்டுருக்குதுங்க. இந்த வழியில் பயணம் பண்ணுற காய்கறி வண்டியை ஓட்டுற அந்த டிரைவர்களுக்கு இந்த வசூல் அரசனை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வசூல் அரசனை ஒரு பெருசாகவே கண்டுக்கிறது இல்லைங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து வண்டியை கொஞ்சம் எக்ஸலேட்டர் கொடுத்து அதிகமாக கொடுத்து போயிடுறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த வசூல் அரசன் என்ன பண்ணுறாங்கன்னா சில இடத்துல வந்து குறுக்காட்டிடுறாருங்க. அது கரெக்டாக வந்து ஸ்பீடு பிரேக் வந்து எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வண்டி வந்து ஸ்லோவாகும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சுருக்குங்க அந்த வசூல் அரசன் அப்படின்னு சொல்கிற யானைங்க. கரெக்டாக அந்த ஸ்பீடு பிரேக் கிட்ட நின்று அந்த இடத்துல வந்து வண்டி வந்து ஸ்லோவாகும்போது அந்த வண்டியில் இருக்க மூட்டையை வந்து கரெக்டாக போட்டு இழுத்துருதுங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து இந்த பகுதியில் இந்த வசூல் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு யானை வந்து வாடிக்கையாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம வந்து மசனகுடி பகுதிக்கு ஒரு சுற்றுலாக்காக குடும்பத்தோடு போயிருந்தாங்க. நானும் நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்து குடும்பத்தோடு போயிருந்தோம். ரெண்டு குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. மசனகுடி பகுதியில் இருக்கிற அந்த சிங்காரம், மாயாறு, பொக்கப்புறம் இந்த பகுதிக்கெல்லாம் பயணம் பண்ணிட்டுங்க. சாயங்காலம் வந்து ரெசார்ட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கு மேலே வந்து குட்டீஸ் வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு சொல்லி நம்ம போனாங்க. அதுக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மசனகுடியிலேருந்து நம்மளோட பயணத்தை ஆரம்பித்து போனாங்க. முதுமலை தாண்டிங்க. அதுக்கடுத்து bandhipur போனதுக்கு பின்னாடி பசங்களை வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா குண்டோபேட்டு வரைக்கும் போயிங்க. அங்கே லைட்டாக வந்து நைட்டு டின்னரை முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கு 8, 8:15 இருக்குங்க. 8:15க்கு நம்ம வந்து மறுபடியும் வந்து இந்த bandhipur செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த பகுதியில் வந்து 9 மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து பயணம் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்குதுங்க. அதாவது செக் போஸ்ட்டில் 9 மணிக்கு என்ட்ரி ஆயிரணுங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து அடுத்த செக் போஸ்ட்டில் வந்து வெளியே வந்துடணுங்க. அதே வந்து 9 மணி தாண்டினோம்னா இந்த பாதையில் எந்த ஒரு வண்டியும் செக் போஸ்ட்டை தாண்டி போக முடியாதுங்க. செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே வந்து வண்டியை நிப்பாட்டிட வேண்டியதாங்க. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் செக் போஸ்ட் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி தான் நம்ம இந்த பாதையில் பயணம் பண்ணி போக முடியுங்க. ஓகேங்க, நம்ம பேசுகிறது இப்போ லைவாக வரப்போகுதுங்க. தொடர்ந்து பாருங்கள் மக்களே. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க.
இது வரைக்கும் தெரியல.
வெயிட் பண்ணி பாரு லாரி.
ஏங்க அந்த பார்க்கிங் லைட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல எங்கேயோ நிற்கணும்.
ஆனா அந்த பக்கம் வண்டி வருது பாருங்க, மேல அந்த மேட்ல வண்டி வருது பாருங்க.
வசூல் அரசு அந்த ரோட்லேயே நிற்பான் இருக்கு.
வெயிட் பண்ணி போவாங்க.
மேலே மேட்டில் வண்டி வருது.
ஏதோ வண்டி திருப்புறாங்க.
இல்லை டூ வீலரில் ஏறுறானுங்க பாரு.
டூ வீலர்ல ஏறி போறானுங்களே.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி
இல்லை லாரி ஆப்போசிட் நிற்கிற மாதிரி இருக்குங்க.
லாரியா?
இல்லைங்க, லெஃப்டில் நிற்கிற லாரி வந்து ஆப்போசிட் நிற்கிற மாதிரி இருக்குங்க. இந்த சைடு வர்றதுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை.
ஏதோ வேற வேற பிரச்சனை.
வேறு எங்கேயும் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல வர ஆயிருக்கு.
கரெக்டாக
ஆ
நீ வந்தா சூச்சுன்னு அவன் போயிடுவானா?
ஆ
அதுக்கு என்னாச்சு? டயர் ஃபுல்லா வெடிச்சிருச்சா? வெடிச்சிருச்சா இல்ல பஞ்சர் ஆயிடுச்சா?
பஞ்சர்
காத்து இறங்கி
ஆமா, ஃபுல்லா இந்த சைடு இருக்குல்லப்பா, முன்னாடி டயர் மிதந்துட்டு இருக்கு. ஆமா, கீழே டச் இல்லைங்களா?
இல்லை வந்திருந்தானா பார்த்தோன்னா அங்கே போயிருப்பான். போயிட்டானா முடிஞ்சுது. போனான்னா அந்த ரோடே முடிச்சு, அவ்வளோதான்.
ஸ்மெல் எடுத்துருவான்.
ஆமாம்மா,
நேரம் பக்கத்துல இருந்தாலும் ஸ்மெல் எடுத்துருவான்.
கண்டிப்பாக. ஆமாம், கண்ணில் பட்டுச்சுன்னா அந்த லாரி முடிச்சு. இங்கே தான் நிற்கிறா. இங்கே பாருங்க,
என்ன எடுத்துட்டாங்க, முட்டைக்கோஸ் இழுத்து போட்டாங்க.
இங்கே பாருங்க, முட்டைவாசல் இழுத்து போட்டாங்க.
இங்க பாருங்க, உடச்சு போட்டுருக்கான் பாருங்க.
முட்டைவாசல் இழுத்து போட்டாங்க.
அவன் போறான் பாரு.
அவன்தானா?
ஆமாம்மா, வசூல் அரசன் தான்.
இங்க பாருங்க, மூட்டை இவன் தான் வசூல் வசூல் இருக்கா.
பரவாயில்ல, வண்டி பிளாக் பண்ணிக்கிறனால
முட்டைவாசல் இழுத்து போட்டாங்க. எந்த வண்டி இருந்து இழுத்து போட்டான்னு தெரியல. அட இருந்து போட்டான், அதையா சாப்பிட்டு கிடக்க வேண்டியதானே. அவன் பாட்டுக்கு
இன்னும் வண்டி தான் இருக்கு, இழுத்து போறேன்.
அதான்
இங்கே வரான் பாருங்க.
வரான் வரான். இல்லை அங்கிட்டு போறான். ஏங்க நீ லெஃப்ட் ஒட்டி விடுங்க.
இல்லை, இதுக்கு மேலே நம்ம போயிருக்கோம்.
இல்லை, நீ லெஃப்ட் ஒட்டி விடணும். நீ லெஃப்ட் ஒட்டிடலாம், ஒட்டிடலாம்.
ஒரு வண்டி இழுக்கிறாங்க மறுபடியும் முன்னாடி. ஏதோ வண்டியா, ஏதோ ஒரு வண்டி இழுக்கிறா.
இழுத்து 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 போயிட்டாங்க. நம்ம என்ன காப்பாத்துறானுங்களா? ஏய் இவனா
என்ன இல்லை இல்லை, என்ன அடுத்த வண்டி எதுக்கு இருக்குண்ணா? இல்லை கீ
போறாங்க. அந்த வண்டியை காப்பாத்துறாங்க எங்கெல்லாம். அந்த வண்டியை என்ன பண்றாங்க பார்த்தா?
ஓ அங்கே ஓ ஓ லாரி இங்கே நிற்குதுங்க. அது தாரப்பா இழுக்கிறாங்க. தாரப்பா இழுக்க பார்க்குறான். கோஸ் எடுத்தா
நீ இல்லை, நீ இல்லை, அப்படியே இல்லை. ஏன் நின்று வச்சுங்க அந்த வண்டி.
ஓ பிரேக் டவுன் போல இருக்கு அந்த வண்டி.
ரைட்டுங்க.
ஆஹா, உள்ளே பூந்துட்டா.
ஆஹா, உள்ள
சூப்பர் வண்டி. அந்த வண்டி பிரேக் டவுன் போல இருக்குங்க. அந்த வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு.
அந்தாண்ட
அதைத்தான் அவனும்
ஆ
இறங்கிட்டு அந்த முண்டிகிட்டே இறங்கிட்டு இருக்காங்க பாருங்க.
சொல்லிட்டு இருக்கான்.
அங்கே வேறு இறங்கிட்டு இருக்கு. அட பாவிங்களா டே.
இல்லை, ஆள் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல.
ஆ முன்னாடி போகிறோம்.
ஓ, வசூல் இங்கே வந்துட்டாங்க.
இங்கே பாருங்க, எங்கேருந்து எங்கே வந்திருக்கான் பாருங்க.
இங்கே நின்றுப்பா ப்ளீஸ்.
இந்த பிரேக் டவுன் ஆனதுனால தாங்க பிரச்சனை, இல்லைன்னா வண்டி போயிட்டு இருக்குங்க. யானைக்காக வண்டி நிற்கலைங்க, பிரேக் டவுன் ஆனதுனால தான் வண்டி டிராஃபிக் நிற்குது. அந்த கேப்பில் வந்து அவன் இழுத்துட்டான், முட்டைக்கோஸ் இழுத்துட்டான்.
அதனாலதான் இந்த வண்டி வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இல்லைன்னா அது பாட்டு போயிடும்.
ஆமாம்,
ஏங்க அவன் அடுத்த வண்டிக்கு போயிட்டாங்க.
முன்னாடி வண்டிக்கு போயிட்டான்.
முட்டைக்கோஸ் ஒரு மூட்டை இழுந்துட்டான். ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை மூணு இழுத்துருப்பான் போல.
2-3 மூட்டை இழுத்துருக்காங்க. இதே இந்த பிரேக் டவுன் என்னாச்சுன்னாங்க, டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆ
அந்த டிராஃபிக்கில் இங்கே வந்து உள்ளே பூந்துட்டான். உள்ளே பூந்து பார்த்தோன்னா வந்து முட்டைக்கோஸ் இழுத்துட்டான்.
அவன் டைமிங் பார்த்து அடிச்சிடறான் பாருங்க.
அவன் டிராஃபிக் ஆளும் இழுத்துருக்க மாட்டாங்க. இங்கே நிற்கிறான்.
நிறுத்தி நிறுத்தி நிறுத்தி
நிறுத்தி வேணாம் வேணாம் வேணாம்.
நிறுத்தி நிறுத்தி. அவ்வளோதான் விடு. இறங்க இறங்க. அவனுக்கு போனா போய்ப்பான்.
இவனுக்கு இன்னைக்கு சௌகரியமாக போச்சு, நல்லா வேட்டை.
ம்
இதுலயே எடுத்துட்டு இருக்கா காய்கறி.
எடுத்து
காய்கறிங்களா?
என்னோட வெஜிடபிளா?
என்ன
ஆஹா,
வேணாம்ப்பா, வேணாம்ப்பா, வேணாம்ப்பா. நீ போ.
அந்த காய்கறி வண்டி தான் இருக்கிறான். அங்கே பாருங்க, வர்றான் பாருங்க.
ஆமாம் காய்கறி.
பொறுமையாக பார்த்து போகலாம். காய்கறி அங்கே பாருங்க, எங்கே ஒடிக்கிறான்.
ஏய் அங்க நிக்குது பாருங்க.
அங்கே பாருங்க, அங்கே உள்ள இருக்கா, உள்ள இருக்கா.
அது தெரியாது நமக்கு.
அங்கே பாரு ஒடிக்கிறான் பாருங்க.
லைட்டா பண்ணிட்டு
அங்கே ஒன்றா ரெண்டா இருந்துச்சு, அடி ஒடிக்கிறான் பாருங்க.
இங்கே
இங்கே இல்லை, இங்கே அதுதாங்க, அதுதான் அதுதான் அங்கே தான் ஒடிக்கிறேன்.
எல்லா பக்கம் ஒடிக்கிற சவுண்ட் கேக்குது.
அங்கே தான், அங்கே அது ஒன்று தாங்க, ஒன்றா ரெண்டா இருக்கு. அங்கே ஒன்று கண்ணுக்கு தெரிச்சு எனக்கு.
நான் முன்னதான் தெரிஞ்சது.
ஆ
சவுண்டு
வரைக்கும் நம்ம நிற்கிறலாம். போய் ஒட்டுங்க பாடுறான்.
இதா இருக்குதா?
ஆ
இந்த யானை ஒரு மாதிரி மிரட்டமில்ல, சின்ன சவுண்ட் விட்டு.
அதே அதான் அதான் ஆமாம் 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 ஆமாம். பஸ் வந்துக்கு பாருங்க.
பஸ் நான் அப்படியே இறக்கி வரலாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க நீங்க அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க.
இருப்பா. ஏன் என்ன சவுண்டு இந்த மாதிரி இருக்கு வித்தியாசமா?
பிரேக் கொண்டு
ஏங்க இது பச்சை மிளகாய்ங்க.
பச்சை
எதுங்க?
இந்த வண்டி ஸ்மெல்லு பச்சை மிளகா ஸ்மெல்லு தான் இருக்கு.
இல்லை இந்த கோசங்க, கோசண்டி நிற்க மாட்டீங்களா? ஓ இருக்கலாம் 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 இருக்கலாம்.
ஸ்மெல்லு பச்சை மிளகா
ஓ
அது வரணும் சாப்பிடுவானே அவன்.
பச்சை மிளகா பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க வெஜிடபிள்ஸ் தாங்க மெயினாக.
இல்லை, நான் என்ன சொல்றேன், போர் அடிக்கிற இழுத்து போட்டாலும் போறோம், சாப்பிட்றவனா சாப்பிடலையா?
ஆமாம்மா ஆமாம்மா, அது உண்மைதான். ஸ்மெல்லுக்காகவாவது இழுத்து போட்டு அப்புறம் பார்த்தா சாப்பிட்டு பார்த்து போயிட்டுவான். அவன் என்னன்னா அந்த என்ன டிராஃபிக் ஃபுல்லாக நிற்குதுங்க, லைனாக நிற்குது. அவன் வந்துங்க இந்த காய்கறி டேஸ்ட் பழகிட்டாங்க. அதனால என்ன அந்த காய்கறி பார்த்தா வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா துரத்திட்டே இருப்பான். டேஸ்ட் பழகிட்டாங்க. லைன் கட்டி நிற்குதுங்க.
பின்னாடி ஏதாவது அவுந்துற மாதிரி இருக்கும், அதை மறைச்சிட்டு.
இதெல்லாம் அவன் தலையை நீட்டே தான் போயிட்டு இருக்கான். நம்ம வண்டி சொல்கிறாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா வச்சுக்கலேன், பொறுமையாக வண்டிக்கலாம். ஆமாம் ஆமாம்.